சற்றுமுன் வெளியான தகவல், ஜிஎஸ்டியில் வந்த புதிய மாற்றங்கள் விவசாயிகளுக்கு பயனளிக்கும் வகையில் உற்பத்தி அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. அதாவது ஜிஎஸ்டியில் தற்போது செய்துள்ள மாற்றங்களால் இந்தியாவில் உள்ள விவசாயிகள் வெகுவாக பயனடைவார்கள் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் சில நாட்களுக்கு முன்பு சரக்கு மற்றும் சேவை வரியில் ஜிஎஸ்டி பெரிய அளவிலான வரி குறைப்பை மத்திய அரசு அறிவித்தது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த அறிவிப்பானது கூட்டுறவுத்துறை, விவசாயிகள், கிராமப்புற நிறுவனங்கள் ஆகியவற்றுக்கு பெரும் ஊக்குவிப்பதாக இருக்கும் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டது. இந்த வரி குறைப்பு நடவடிக்கையால் நம் நாட்டில் பத்து கோடிக்கு மேற்பட்ட பால் விவசாயிகள் பயனடைவார்கள். இந்த சீர்திருத்தங்களை கூட்டுறவுத்துறையை வலுப்படுத்துவதுடன் அவற்றின் தயாரிப்புகளை போட்டித்தன்மை வாய்ந்ததாக மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இது கூட்டுறவு சங்கங்களின் வருமானத்தை அதிகரிப்பதுடன் கிராமப்புற தொழில் முனைவை ஊக்குவிக்கும். இதனால் உணவு பதப்படுத்தும் துறையில் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிக்கும். மேலும் கோடிக்கணக்கான வீடுகளுக்கு அத்தியாவசிய பொருட்களை மலிவு விலையில் அணுகுவதை உறுதி செய்யும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஜிஎஸ்டி வரி விகித குறைப்புகள் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பில் கூட்டுறவு சங்கங்களுக்கு பயனளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. நிலையான விவசாய நடைமுறைகளை ஊக்குவிப்பதுடன் சிறு விவசாயிகள் மற்றும் உழவர் உற்பத்தி அமைப்புகளுக்கு பயனளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் கொண்டு வரப்பட்ட இந்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் அமுல் போன்ற பெரிய கூட்டுறவு நிறுவனங்கள் உள்பட அனைத்து பால் கூட்டுறவு துறையாலும் பாராட்டப்பட்டுள்ளது. பால் உற்பத்தி துறையில் பிராண்ட் அல்லது பிராண்ட் அல்லாத பால் மற்றும் பன்னீருக்கு வரி கழிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மற்றும் நுகர்வோருக்கு நேரடி நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் எண்ணெய், நெய் மற்றும் அது போன்ற பொருட்களுக்கான வரி பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாகவும் இருப்பு அல்லது அலுமினியத்தால் செய்யப்பட்ட பால் கேன்கள் மீதான வரி பன்னெண்டு சதவீதத்தில் இருந்து ஐந்து சதவீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இந்த இந்த நடவடிக்கையானது பால் பொருட்களை அதிக போட்டித்தன்மை கொண்டதாக மாற்றும் மற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் பால் விவசாயிகளுக்கு நேரடி நிவாரணம் வழங்கும். மேலும் பெண்கள் தலைமையிலான கிராமப்புற நிறுவனங்களை, குறிப்பாக பால் பதப்படுத்துவதில் ஈடுபட்டுள்ள சுய உதவி குழுக்களை வலுப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. மலிவு விலையில் பால் பொருட்கள், அத்தியாவசிய புரதம் மற்றும் கொழுப்பு ஆதாரங்களை வீடுகளுக்கு மிகவும் மலிவு விலையில் வழங்குவதன் மூலம் ஊட்டச்சத்து பாதுகாப்பை மேம்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் மேலும் பால் உற்பத்தி துறையில் கூட்டுறவு நிறுவனங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கவும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் உணவு பதப்படுத்துதல் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களில் வெண்ணெய், பாஸ்தா, ஜாம், ஜெல்லி, is, பழக்கூழ் அல்லது சாறு சார்ந்த பாகனங்கள் மீது இப்போது ஐந்து சதவீதம் என வரி குறைக்கப்பட்டு ஒரு பெரிய நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. ஆகையால் சாக்லேட்டுகள், சோள துண்டுகள், ஐஸ்கிரீம்கள், கேக்குகள், பிஸ்கட் மற்றும் காபி ஆகியவற்றுக்கான வரியும் குறைந்துள்ளது. குறைந்த ஜிஎஸ்டி வரி உணவுப் பொருட்களுக்கான வீட்டு செலவினங்களை குறைக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் பகுதி நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களில் தேவையை தூண்டும். மேலும் உணவு பதப்படுத்துதல் மற்றும் பால் கூட்டுறவு துறைகளின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இது உணவு பதப்படுத்துதல், பால் பதப்படுத்துதல், கூட்டுறவு மற்றும் தனியார் பால் பண்ணைகளை மேலும் அதிகரிக்கும். விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் மேலும் ஆயிரத்தி முந்நூறு சிசிக்கு குறைவான டிராக்டர்களுக்கான ஜிஎஸ்டி பொறுத்தவரை ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆகையால் இது டிராக்டர்களை குறைந்த விலையில் வாங்க உதவும். பயிர் விவசாயிகளுக்கு மட்டுமல்லாமல் கால்நடை வளர்ப்பு மற்றும் கலப்பு விவசாயத்தில் ஈடுபவர்களுக்கும் இந்த வரி குறைப்பு பயனளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் இந்த டிராக்டர்களை தீவன சாகுபடி, தீவன போக்குவரத்து மற்றும் பண்ணை விளைபொருட்களை மிகவும் திறமையாக நிர்வகிக்க பயன்படுத்தலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் அடுத்ததாவது இந்த நெட்வொர்க் பிரச்சனையால் புது சிக்கல், ரேஷன் பொருட்கள் விநியோகம் பொறுத்தவரை தாமதம். அதாவது இந்த நெட்வொர்க் பிரச்சனையால் ரேஷன் கடைகளில் பாயிண்ட் ஆஃப் சேல் கருவி வாயிலாக பொருட்கள் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. வால்பாறை தாலுகாவில் மொத்தம் பதினைந்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரேஷன் கார்டுகளுக்கு நாற்பத்தி ரெண்டு ரேஷன் கடைகள் வாயிலாக மாதந்தோறும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் ரேஷன் பொருட்களில் ஸ்மார்ட் கார்டு நடைமுறைக்கு வந்த பின் பொருட்கள் வாங்க கைரேகை பதிவு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில்தான் இந்த ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த வால்பாறை நகரில் செயல்படும் அமுதம் மற்றும் சிந்தாமணி ரேஷன் கடைகளில் பாயிண்ட் ஆஃப் சேல் கருவியின் டிஜிட்டல் தராசு வாயிலாக பொருட்கள் வழங்கப்படுகிறது. இதனால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு உரிய ரேஷன் பொருட்களை சரியான எடை அளவில் வாங்கி செல்கின்றன. இதனால் இந்த நெட்வொர்க் பிரச்சனையால் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. சிவில் சப்ளை துறை அதிகாரிகள் கூறியதாவது, இந்த பாயிண்ட் ஆஃப் சேல் கருவி டிஜிட்டல் தராசு வாயிலாக ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட வழங்கப்படுவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் ரேஷன் கடைகளில் பொருட்கள் எடை குறைவது தடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ரேஷன் கடைகளில் நடைபெறும் பல்வேறு முறைகேடுகள் தடுப்பதோடு ரேஷன் பொருட்கள் சரியான எடையில் வழங்கப்படுகிறது. இதனால் இந்த நெட்வொர்க் பிரச்சனையால் பாயிண்ட் ஆஃப் சேல் வாயிலாக ரேஷன் பொருட்களை வழங்குவதில் மிக சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் எஸ்டேட் பகுதியில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் பாயிண்ட் ஆஃப் சேல் திட்டமானது விரைவில் நடைமுறைப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது என்று கூறியுள்ளார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் செய்யுங்கள். அதே போல் வீடியோ கீழே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் டேக் பண்ணி வச்சுருக்கோம். அது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பிக் பண்ணி வாங்கிக்கலாம்.